ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வல்லாரை கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து எங்கள் ப வீட்டு பக்கத்தில் கீரைக்காரங்க வந்து ஒரு பாக்கெட் வந்து இருபது ரூபான்னு விற்றாங்க. நான் வந்து அந்த keerai வாங்கினேன். இந்த keerai வந்து மண்ணாக இருக்கும், அதனால் ரெண்டு மூணு நாலு நேரம் நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு அந்த இலையை மட்டும் நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணிவிட்டு அந்த காம்பை வந்து தூர நீக்கிருங்க. இந்த வல்லாரை கீரை பொரியல் வந்து சுட சுட சாதத்துக்கு, அப்புறம் பழைய சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெலாம் சைடிஷ்டாக வச்சு சாப்பிட்டோம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வல்லாரைக்கீரை பொரியலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் பொடிச்சு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு சில் தேங்காய், நாலு பூண்டை தட்டி வச்சுருக்கேன். தேவையான அளவு பொடி உப்பு. keerai வந்து நல்லா கழுவிட்டு அப்புறம் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாணலி சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட அப்படி பல்லாரி தான் இருக்குன்னா ஒரு பல்லாரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் அந்த பொரியலுக்கு வந்து சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வேகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. நான் வந்து நாலு பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன். அந்த பூண்டையுமே அதில் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகா பொடிசு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கணுன்னா கொஞ்சம் தனி மிளகாய் தூள் வேணால் சேர்த்துக்கோங்க.
வல்லாரைக்கீரை வந்து சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயில் நல்லா ரெண்டு நிமிஷம் கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் கீரை பொரியல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்திங்கன்னா சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்திங்கன்னா அந்த பச்சை கலர் வந்து மாறாது, அப்படியே இருக்கும். இந்த வல்லாரைக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து மருத்துவ பயன்கள் உள்ளது. மாதவிடாய் பிரச்சனைகள் தீரும், கட்டிகள் புண்கள் விரைவில் குணமாகும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், தலைமுடியில் ஏற்படும் நரைகள் மறையும், இருமல் சளி போன்ற சுவாச நோய்கள் குணமாக்கும். அதனால் கட்டாயம் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இந்த கீரை வந்து பொரியலாக பொரியலாகவும் சாப்பிட்லாம், பொரியல் வச்சுனாலும் சாப்பிட்லாம். அப்படின்னா கீரை நல்லா அரைச்சிட்டு தோசை மாவில் சேர்த்து கூட நீங்கள் வந்து தோசையானாலும் சுட்டு சாப்பிட்லாம். கீரை வைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். மிக்சி ஜாரில் அந்த ரெண்டு சில் தேங்காய் நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. கீரை இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் அந்த தேங்காய் அரைச்சி வச்சு அந்த இதை சேர்த்துக்கோங்க. அந்த விழுது தேங்காய் பூனே வச்சுக்கலாம், தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. அப்படியே கொஞ்ச நேரம் கிண்டி விட்டுக்கோங்க. நீங்களும் கட்டாயம் இந்த பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க. நான் எப்படி செஞ்சேனோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுமே விரும்பி சாப்பிடுவாங்க.
vallarai keerai poriyal ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பரான டேஸ்டியான வல்லாரை கீரை பொரியல் ரெடி. பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குமாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது keerai பொரியல் வந்து. படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் ஞாபக சக்தி அதிகமாகும் இந்த keerai வந்து. அதனால் கட்டாயம் செஞ்சு கொடுங்க. அந்த பிளேட்டில் போட்டு அந்த சாப்பாடோடு சாப்பிடாம இந்த மாதிரி தனியாக சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. சூப்பராக இருக்குது. நான் விடுற மாதிரி இல்லை, மறுபடியும் எடுத்து சாப்பிட்டேன். அடடா, அவ்வளோத்தையுமே சாப்பிடணும் போல் இருந்தது. ஆனால் அப்படி நான் செய்யலை, ரெண்டு டைம் சாப்பிட்டேன். நான் அவ்வளோ ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக அருமையாக இருந்தது. அதனால் நீங்களும் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு செம டேஸ்ட்டாக இருந்தது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், selvi vishva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கட்டாயம் கொடுங்க, ஹைப் கொடுங்க. Thank you, bye.